بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والسلام والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز <clears throat> بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் சஃபத்து தஃபாசீரில் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆயத் நூற்றி நாலிலிருந்து நூற்றி பத்தாவது ஆயத் வரைக்கும், அதாவது யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூலு ராஇனா என்று ஆரம்பமாகும் அந்த ஆயத்தை தொடர்ந்து இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர் என முடியும் நூற்றி பத்தாவது ஆயத் வரைக்கும் உள்ள விளக்கங்களை தஃப்சீர்களை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அதோடு சேர்த்து தஃப்சீர்களையும் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அதற்கு பிறகு அதனுடைய இலக்கிய விஷயங்களை நாம் இப்பொழுது காண இருக்கிறோம். தஃப்சீருடைய விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தலைப்பாக கொடுத்து நாம் பார்த்து கொண்டிருந்தோம். இப்பொழுது அந்த வரிசையிலே வழக்கமாக தஃப்சீருக்கு பிறகு அதில் அல்லாஹு தாலா பயன்படுத்தி இருக்கக்கூடிய இலக்கிய விஷயங்களை பற்றி கிதாபுடைய ஆசிரியர் தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்வது வழக்கம். அந்த அடிப்படையிலே இங்கும் நாம் அதை பார்க்க போகிறோம். பாடம் நூற்றி முப்பத்தி ஒன்பது. எனவேதான் இதற்கு நாம் இலக்கிய நயம் என்பதாக தலைப்பு கொடுப்போம். அதாவது அல் இலாஃபத்துல் தஷ்ரீஃப். இங்கு நாம் காணக்கூடிய இலக்கியங்களில் ஒரு வகை என்ன? தஷ்ரீஃபிற்காக வேண்டி இலாஃபத். இலாஃபத் செய்வது இணைப்பது, இணைப்பின் நோக்கம். ஒரு வார்த்தையை அரபில இன்னொரு வார்த்தையோடு இணைக்கிறோம்னு சொன்னா அதன் நோக்கம் என்ன, எதற்காக வேண்டி அது இணைக்கப்படுகிறது என்ற விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இங்கு பேசப்படுகிறது. எந்ததற்காக வேண்டி இந்த பாடத்துடைய விஷயம் என்ன என்பதை பற்றி வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் செல்வோம். அதை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பலாகத்து, பலாகத்துடைய சட்டத்தை நாம் இங்கு பார்க்க போகிறோம். இலக்கிய நயம், இதில் அல்லாஹு தாலா புழங்கி இருக்கக்கூடிய அந்த விதங்களைத்தான் நாம் காணப்போகிறோம். இப்போ இலக்கிய நயத்தை இன்ஷா அல்லாஹ் காணப்போகிறோம். அதுல முதலாவது விஷயம் இலாஃபத். பொதுவாக இந்த ஆயத்துகளை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன விஷயங்கள் புழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை நமக்கு இந்த கிதாபுடைய ஆசிரியர் தெளிவான முறையில் எடுத்துச் சொல்வார்கள். அந்த ஆயத்தை, அந்த ஆயத்துடைய அந்த வார்த்தை எந்த வார்த்தையிலே எதற்காக புழங்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அதனுடைய விளக்கங்களையும் தெளிவாக சொல்வது வழக்கம். அந்த அடிப்படையில் இங்கு நம்ம சொல்லப்படக்கூடிய விஷயம் முதலாவது இலாஃபத், இணைப்பு. நம்ம ஏற்கனவே தலைப்பாக தான் கொடுத்துருக்கோம். இலாஃபத்துடைய அடிப்படையில் ஃபி கௌலிஹி, அல்லாஹ்வுடைய சொல்ல மிர் ரப்பிக்கும் என்பதாக வந்திருக்கு. யா அய்யுஹன்னாஸ் உஅ்புது ரப்பக்கும், யா அய்யுஹன்னாஸ் உஅ்புது ரப்பக்கும் என்பதாகவும் இன்னும் பல இடங்கள்ல அல்லாஹ் தஆலா இலாஃபத்தோட சொல்லுவான், இலாஃபத்தோட சொல்றான். இப்போ இலாஃபத்துடைய விஷயங்கள் இருக்காது, லஃப்லி மானவி ரெண்டுமே இருக்கு. கருத்து ரீதியாக இணைப்பது ஒன்று இருக்குது, அதாவது வார்த்தைகள் ரீதியாக இணைப்பது ஒன்று இருக்குது. அப்போ இந்த லஃப்லி மானவி ரெண்டுல வந்து இணைப்பதனுடைய நோக்கங்கள் என்னங்கிறத பார்க்கணும், எதுக்காக வேண்டி இணைக்கப்படுது அப்படிங்கிறத. இப்போ இங்கே தஷ்ரீஃபி, கண்ணியத்திற்காக வேண்டி, சிறப்பிற்காக வேண்டி என்பதாக சொல்லப்படுது. பொதுவாக இணைப்பை பொறுத்த வரைக்கும், இணைக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சில நோக்கங்களுக்காக வேண்டி இணைப்பாங்க. பொதுவாக வந்து தாபீர், அதாவது அந்த தாபீருக்காக வேண்டி ஒன்று வந்து இப்படி உதாரணமாக ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறதுக்காக வேண்டி, அது மாதிரி அதாவது ஒன்று இருக்குது தாபீர் அந்த லர்ஃபியாக்காக வேண்டி. அகிமி சலாத்த லி துலூக்கி ஷம்சி இலா கசகில் லைல் வ குர்ஆன் அல் ஃபஜ்ர் இன்ன குர்ஆன் அல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. இங்கே இணைப்பு இருக்குது எதுக்கான லர்ஃபியா, அதாவது லர்ஃப் அடிப்படையில் லி துலூக்கி ஷம்சி, அதே மாதிரி கசகில் லைலி, இப்படி இணைப்பு. இந்த இணைப்பு எதுக்குன்னு சொன்னால் அதாவது லி துலூக் ஃபி ஷம்சி ஜவாலுஹா, சூரியனுடைய அந்த ஜவால் அது சொல்றது. முதல் கசக் பிள்ளைலுங்கிறது அவ்வல் ஆத்தமா, அதாவது முதலாவது ஆரம்ப இரவு சொல்றது. அப்போ குர்ஆன் ஃபில் ஃபஜர், ஃபஜர்ல குர்ஆன் விஷயத்தை, அதாவது ஒரு மக்சூத் என்னன்னு சொன்னால் பி குர்ஆனில் ஃபஜர்னா சலாத்து சுப, சுபுடைய தொழுகை. அப்போ இந்த இடத்துல இணைப்பை சொல்லி எனது அந்த இடத்துல எனது தபீரை வந்து லர்ஃபியாவின் மூலமாக நமக்கு விளக்குறாங்க, அதுக்காக தான் சொல்லப்படுது. சரி, அதே மாதிரி ஒரு எண்ணிக்கையை பிரித்து காட்டுவதற்காக வேண்டி சில இடங்கள்ல அதுக்கு முன்னாடி ஏதாவது வகைகளை விளக்குவதற்காக வஹாதா பாபுன் ஹதீதுன், அதாவது பாபு மஸ்னூஉன் மின் ஹதீத். அசல்ல என்ன சொல்லணும்? மஸ்னூஉ மின் ஹதீத்னா இரும்பை கொண்டு செய்யப்பட்ட, இரும்பால் செய்யப்பட்ட கதவு. அது பாபுன் பாபு ஹதீதின் அப்படின்னா என்னது? இரும்புடைய கதவு. இந்த இடத்துல எதுக்குன்னா அதாவது அந்த வகையை விலக்கி காண்பிப்பதற்காக வேண்டி, விலை வகையை விலக்கி காண்பிப்பதற்காக வேண்டி இந்த இடத்துல சொல்றது. சரி, அப்போ அதே மாதிரி எண்ணிக்கையை பிரித்து காட்டுவது, இந்தி சலாசத்து இஹ்வத்தின், அசல எப்படி சொல்லணும்? இந்தி இஹ்வத்துன் சலாசத்துன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்தி இஹ்வத்துன் சலாசத்துன். அப்போ இந்த இடத்துல அந்த எண்ணிக்கையை தெளிவாக எடுத்து சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி, தமீசில் அததுக்காக வேண்டி இந்தி சலாசத்து இஹ்வத்தின், சகோதரர்கள் மூன்று பேர் என்ற சகோதரர்கள் மூணு என்பதாக சொல்றது. நாலாவது. ஐந்தாவது சொல்றது தக்கீதுக்காக வேண்டி. தக்கீதுனா என்ன? அதாவது அல சிஃபத்தி இப்ராசுவா, சிஃபத்தின் மீது தாக்கீது செய்யறதுக்கு, இன்னும் அதை வெளிப்படுத்தி காமிக்கிறதுக்காக வேண்டி, சிஃபத்தை தாக்கீது பண்றதுக்கும் அதை வெளிப்படுத்தி காமிக்கிறதுக்கும். உதாரணமா அஜபனி அமீகு தஹ்லீலிக வாசிஉ இத்லாஇக, அஜபனி உமுகு தஹ்லீலிக வசிஅத்து இத்லாக்கிக, ஐ அதாவது அமீக் உமுக் ரெண்டுமே ஃபாயிலானி. அப்போ இந்த இடத்துல எதுக்காக சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, அசல்ல எப்படி சொன்னா அஜபனி தஹ்லீலுல் அமீகி அமீகு வ இத்லாஉக்கல் வாசிஉ இப்படின்னு சொல்லணும். அதாவது சிஃபத்தா சொல்லணும். அசல் அஜபனி தஹ்லீலுக்கல் அமீகு வ இத்லாஉக்கல் வாசிஉ என்பதாக சொல்றத எப்படி சொல்றோம்? அப்படியே மாற்றி சொல்லணும். அதாவது உதாரணமாக ஜசீலு ஷுக்குர் என்பதாக சொல்லணும். சுக்ரன் ஜசீலன் அப்படின்னு சொல்றோம். சுக்ரன் ஜசீலன்கிற சொல்றதை விட ஜலி, அதாவது ஜசீலு ஷுக்குர், இது வந்து ரொம்ப அபலக் பலாகில் பலாகத்தில் முந்தியது, ஷுக்குர்ல ரொம்ப ஜசீலானது என்று சொல்றது. அப்போ அந்த மாதிரி வந்து அந்த இடத்துல தாக்கி செய்யறதுக்காக வேண்டி சிஃபத்து மீது தாக்கி, அதாவது சிஃபத்தின் மீது ஒரு உறுதிப்பாடை ஏற்படுத்தி அதை வெளிக்காண்பிப்பதற்காக வேண்டி அந்த இடத்துல இலாஃபத்தை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி என்னது, அசலா அஜபனி தஹ்லீலுல் தஹ்லீலுக்கல் அமீக் இத்லாவுக்கல் வாசி, விசாலமான உன்னுடைய அந்த பார்வை, விசாலமான அந்த தேர்தலுங்கிறத வாசியு இத்லாய்க்க என்ன செய்யறது, இலாஃபத்தாக கொண்டு வருது. சரி, சில இடங்களில் தஹ்ஃபீஃபுல் லஃபு, லஃபுல மென்மைப்படுத்தி காமிக்கிறதுக்காக. உதாரணமா ஹாதா லாரிபு ஜெய்தின், இந்த இடத்துல அசல்ல பதில எப்படி சொல்லணும்? ஹாதா லாரிபுன் ஜெய்தன், ஹாதா லாரிபுன் ஜெய்தன், இவன் தான் ஜெய்தை அடிக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்றதுக்கு ஹாதா லாரிபு ஜெய்தின், இவன் தான் ஜெய்தை அடித்தவன். அப்போ அந்த விஷயத்தை மென்மைப்படுத்தி, அந்த வார்த்தையை மென்மைப்படுத்தி காண்பிப்பதற்காக வேண்டி இலாஃபத் கொண்டப்படும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை என்ன செய்யறது, சுருக்கிறதுக்காக இஃப்திசாது இஃப்திசாருல் கலாம்னு சொல்லுவாங்க. அந்த சுருக்கத்தை அப்படியே அதன் மீது சுருக்கிறதுக்கு. உதாரணமாக அதாவது தஹத்தஸ்து இலா ஹாரிஸில் மதரசத்தி, மதரசாவுடைய ஹாரிஸ் அந்த பணியாளர் அந்த செக்யூரிட்டியிடம் நான் பேசினேன். அப்போ இது எப்படி சொல்றது? தஹத்தஸ்து இலாமையா ஹரசுல் மதரசத்தி, மதரசத்தை மதரசாவில் யார் காவல் காத்து கொண்டிருக்கிறாரோ அவரிடம் பேசினேன் என்று சொல்றது சுருக்கி என்ன செய்யறது? இக்திசார். நான் அவர்கிட்ட தான் பேசினேன். யாரு? தஹதஸ்திலா ஹாரிஸில் மதர்சத்தி, மதர்சாவுடைய செக்யூரிட்டிகிட்ட பேசினேன் என்று அதை சுருக்கிறது. இந்த கலாம் என்ன செய்யறது? இக்திசார் பண்ணி அவர் மீதே அவரிடம்தான் பேசினேன்னு சொல்லி அந்த விஷயத்தை காமிக்கிறதுக்காக வேண்டி. அதே மாதிரி தஃப் பொதுவான அதாவது சிறப்புப்படுத்தி காமிக்கிறதுக்காக கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன மின் ஷர்ரின் நாசி மனித்தகாஹுன் நாசு ஷர் மனித்தகாஹு மனித்தகாஹுன் நாசு லிஷர்ரி லிஷர்ரி அதாவது அஹப்புன் நாசி இலல்லாஹி அன்ஃபாஹும் லின்னாசி வ அஹப்புல் அமாலி இலல்லாஹி சுரூரு. அப்போ இந்த அப்போ இந்த இடத்துல என்ன செய்கிறோம்? சுரூருன் துதுஹிலுஹு அலல் முஸ் அலா முஸ்லிமின் தக்ஷிஃபு அன்ஹு குர்பத்தன் அவு தக்லி அன்ஹு தைனன் அவு தத்ருது அன்ஹு ஜூஅன். வகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷத்து நாசி அதாபன் லின்னாசி ஃபி துன்யா அஷத்து நாசி அதாபன் இன்தல்லாஹி யௌமல் கியாமா. அப்போ இந்த இடத்துல அசல்ல வந்து இந்த விஷயத்தை முத்தலக்கா தஃதீல் அதை விளக்கி சொல்றதுக்காக வேண்டி, இந்த விஷயத்தை அதாவது ரொம்ப அதை வந்து பெரிதிப்படுத்தி சொல்றதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, அந்த மாதிரி இலாஃபத்தை யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி அதாவது பயானியாவுக்காக வேண்டி விளக்கி ரொம்ப தஷ்பீக்காக வேண்டி, இஸ்தியாராக்காக வேண்டி, கினாயாவுக்காக வேண்டி, என்ன மஜாஸுக்காக வேண்டி என்ன செய்வாங்க, இதாஃப செய்யுது. உதாரணமாக இன் தலக்கல் அதாவு இன் தலக்கல் அதாவு இன்திலாக்க சஹமி. அப்போ பி ஹத்ஃபி இந்த இடத்துல என்ன இருக்கு அசல்ல தஷ்பீ நீக்கிருச்சு. அதாவது இன்திலாக்கல் அதாவு க இன்திலாக்கி சாமிங்கிற அந்த சஹமிங்கிற அந்த கா என்ன செய்யப்பட்டிருக்கு, காஃப், அதாவது இன்தி சஹமுடைய இன்திலாக்கை போன்றது, அம்புடைய நடை செல்வதை போன்று என்ற அந்த காஃபை போக்கிட்டோம். அப்போ இந்த இடத்துல என்னது தஷ்பியை வந்து என்ன செய்யுது, தஷ்பிக்காக வேண்டி இதாஃப செஞ்சிருக்கு. ரெண்டாவது அதே மாதிரி அல்கா அசத் தர்ஹாலி, அது இந்த இடத்துல கினாயாக்கா வேண்டி, அதாவது ஊரை சுற்றி வந்ததுக்கு பிறகு என்னது ஊரை சுற்றி வந்த பிறகு ஒரு இடத்துல உட்கார்ந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல எப்படி அசல் எப்படி வரணும், அதாவது இந்த இடத்துல வந்து என்னது இஸ்திக்ராலு பாத தூலி தத்தாவுஃபின் ஃபில் பிலாதி என்று வர்றது தான் நம்ம லேசாக என்ன செய்கிறோம், இந்த இடத்துல கினாயாவாக சொல்லப்படுது. சரி, அதே மாதிரி தூதத்து குத்துபின் என்று சொல்கிறோம். கினாயத்தின் மாதிரி அதாவது ஒரு கசீல் முத்தாலாத்தி அதிகமாக முத்தாலா பண்ணுறதை சொல்கிறதுக்காக வேண்டி இஸ்தியாராவாக தூதத்து குத்துபின் என்பதாக சொல்கிறோம். அதே மாதிரி அப்னு சபீல் என்று சொல்கிறோம். இது எதுக்கு, அதாவது அவருக்கு வந்து ஊர் பக்கம் போகிறதுக்கு உரிய வழியே துண்டிச்சு போச்சு. அப்போ அதுக்கு தான் இது கினாயத்தை இப்னு சபீல் என்பதாக சொல்லப்படுது. இது கினாயத்திற்கு எனக்கு காட்டுறதுக்காக இப்னு சபீல்னு சொல்லி இலாஃப செஞ்சிருக்கு. அதே மாதிரி சஹாபத்து நஹாரி, இதுவும் அப்படிதான். அது சஹாபத்து லைஃபின், அதாவது இந்த இடத்துல என்னது தாசீர் அதிகமாக காமிக்கிறதுக்காக வேண்டி. இப்படி முரூருல் கிராமி கினாயத்தின் கஸ்லுல் முத்தத்தி, அதாவது காலத்தளவு கால அளவு குறைவை காண்பிப்பதற்கு கினாயாவாக இது போன்று முரூருல் கிராம் என்பதாக சொல்லப்படுது. தபீருல் பாஇ இதுவும் அதே மாதிரி தான், அதாவது ரஃபியுல் இமாதி, இப்படி பல விஷயங்கள் அதாவது கினாயாவாக சொல்லப்படும். கினாயா கினாயாவிற்காக வேண்டியும் இலாஃப செய்வாங்க, தஷ்பீஹுக்காக வேண்டியும் இலாஃப செய்வாங்க, மஜாஸுக்காக வேண்டியும் இலாஃப செய்வாங்க, அதே மாதிரி இஸ்தியாராக்காக வேண்டியும் இலாஃப செய்வாங்க. இப்போ ரஃபியுல் இமாதி, தபீருல் நஜாதி, கசீருல் ரமாதி, சாம்பல் அதிகம் என்றால் என்ன அர்த்தம்? இந்த இடத்துல இதாமா ஷத்தா, அதாவது அதிகமாக வீட்டில் என்ன செய்யப்படும், விறகு எரிக்கப்படும், உணவு வழங்கப்படும் என்பதற்கு கினாயாவாக சொல்லப்படுது. சரி, இஸ்தியாராவாக சொல்லப்படுது. சரி, இப்போ அந்த மாதிரி என்னது பொதுவான அந்த விஷயங்களுக்காக வேண்டி இலாஃபத் செய்யப்படுது. அதே மாதிரி இப்போ கலாமு தஹபின்னு ஒருத்தன் சொல்கிறோம், அதாவது தஹபுடைய பேச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை வந்து அவனுடைய முக்கியத்துவத்தை, அவனுடைய கொடைத்தன்மையை, அவனுடைய விசாலத்தை தெளிவுபடுத்துறதுக்காக. அதே மாதிரி தஸ்மியத் பேருக்காக வேண்டி இலாஃபத் செய்யுது. உதாரணமாக அப்துல் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடிமை, ஜலாலுத்தீன், அதே மாதிரி நிஅமத்துல்லா, ஜைனுல் ஆபிதீன், இப்படி இதெல்லாம் என்னது இலாஃபத் செய்யுது. இப்போ இதெல்லாம் எதுக்காக வேண்டி சொல்லப்படுது? தஸ்மியா பேர் சொல்றதுக்காக வேண்டி. இப்போ இலாஃபத்துடைய பல வகைகளுக்காக வேண்டி இலாஃபத் என்பது செய்யப்படக்கூடியதாக இருக்குது. இங்கே வந்து தஷ்ரீஃப் கண்ணியத்தை காட்டுவதற்காக தான். வஃபீஹா ததிக்கிருல் இபாதி, இது அடியார்களுக்கு ஒரு அதாவது நினைவூட்டல் இருக்கிறது. பி தர்பியத்தில் லஹும், பி தர்பியத்திஹி லஹும், அவர்களுடைய தர்பியத்திற்காக வேண்டி, அவர்களுடைய சரியான தர்பியத்திற்காக வேண்டி இந்த இடத்துல என்ன செய்யப்படுது? மிர் ரப்பிக்கும் அப்படிங்கிற வார்த்தை உங்களுடைய ரப்புக்கும் என்பதாக. இப்போ ஹதீஸ்லேயே ஒரு சில இடங்கள்ல என்ன கால நபியுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சஹாபாக்கள் சில நேரம் சொல்லுவாங்க. அப்போ நபியுக்கும்னா அப்போ அவங்களுக்கும் நபி தான். இந்த இடத்துல ஒரு முக்கியத்துவத்தை, ஒரு அகமியத்தை எடுத்து சொல்றதுக்காக என்ன செய்யறது இந்த மாதிரி சொல்ல. அப்போ இந்த இடத்துல உங்களுடைய நபி என்று சொல்றது காரணம் என்ன? அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்ம இணைக்கிறது எதுக்குன்னு சொன்னால், நபி நமக்கு இணைப்பு அந்த அந்த இடத்துல ஒரு உள்ளத்துல ஒரு உணர்வை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய வார்த்தை. அப்போ இலாஃபத் அந்த அடிப்படையில் தான் ரப்பிக்கும் சொல்றதை கொண்டு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது, உங்களுடைய ரப்பின் அப்படின்னு சொல்லி. அடுத்து ரெண்டாவது தஸ்தீருல் ஜும்லத்தைனி பி லஃப்லில் ஜலாலத்தி, அதாவது ஜலாலத்துடைய வார்த்தையை கூட என்ன செய்யறது, ஜும்லாவை ஆரம்பிக்கிறது. பொதுவாக பல மாதிரி ஆரம்பித்தாலும் இந்த இடத்துல எதுக்காக வேண்டி, அதாவது அப்போ தஸ்தீருல் ஜும்லத்தைனி இரண்டு ஜும்லாக்களை கொண்டு ஆரம்பிக்குதல், பி லஃப்லில் ஜலாலா ஜலாலத்துடைய வார்த்தையை கொண்டு.
ஜலாலத்துடைய வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்கிறதுன்னா என்ன நம்ம சொன்னோம், வல்லாஹு யக்தஸ்ஸு பி ரஹ்மத்திஹி மையஷா வல்லாஹு துல் ஃபத்லில் அஸீம். முதல்ல வல்லாஹு யக்தஸ்ஸு பி ரஹ்மத்திஹி, அல்லாஹ் அப்படிங்கிற பேரை கொண்டு குறிப்பாக்குறான். அல்லாஹுங்கிற வார்த்தையை கொண்டு வர்றது இது ஜலாலத்துடைய வார்த்தை. வல்லாஹு துல் ஃபத்லில் அஸீம்ங்கிறதுலையும் அல்லாஹுங்கிற வார்த்தை, ரெண்டுலேயுமே அல்லாஹுங்கிற வார்த்தையை கொண்டு வந்து புழங்கப்படுது. அப்போ இந்த இடத்துல அந்த தஸ்தீருல் ஜும்லத்தின் ஜும்லா ரெண்டு ஜும்லாவை ஆரம்பிக்கிறது, ரெண்டு ஜும்லாவையும் ஆரம்பிக்கிறது எதை கொண்டு? ஜலாலத்துடைய வார்த்தையை கொண்டு. ஏன்? லில் ஈதானி பி ஃபஹாமத்தில் அம்ரி. இல் ஈதான்ங்கிறது அதாவது அறி அறிவிப்பதற்காக வேண்டி. லில் ஈதானி பி ஃபஹாமத்தில் அம்ரி, அந்த விஷயத்தினுடைய முக்கியத்துவத்தை, பெருமதிப்பை, மாண்பை காண்பிப்பதற்காக வேண்டி, அறிவிப்பதற்காக வேண்டி இது போன்ற விஷயங்கள் செய்யப்படுது. ரெண்டு இடத்துலையும் ஜலாலத்துடைய லஃப்ஸை வார்த்தையை கொண்டு வந்து அந்த விஷயம் எவ்வளோ பெரியது, வல்லாஹு யஹ்தஸு பி ரஹ்மத்திஹி மையஷா வல்லாஹு துல் ஃபத்லில் அஸீம். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அவங்க சொன்னது என்ன, மா யவத்துல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிக்கீன். அதாவது அவங்க என்ன மா யவத்துல்லதீன அவங்க சொல்லும்போது அவங்களுடைய விருப்பம் என்ன, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வருவதை விரும்ப மாட்டார்கள். யுனஸ்ஸல அலைக்கும் மின் ஹைரி மிர் ரப்பிக்கும், உங்கள் ரப்பின் புறத்திலிருந்து நல்ல விஷயங்கள் இறங்குறதை அவங்க ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள், விரும்பவே மாட்டார்கள் அப்படின்னு சொல்றதுனால அந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான் எப்படின்னு சொல்லி அதுக்கு நேர் எதிராக அவங்களுக்கு ஒரு பதிலும் கொடுக்கணும், இந்த விஷயத்துடைய பெருமதிப்பை விளங்க விளங்க வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி வல்லாஹு யஹ்தஸு பி ரஹ்மத்திஹி மையஷா வல்லாஹு துல் ஃபத்லில் அஸீம் என்பதாக அல்லாஹு தஆலா பதில் கொடுக்கிற ரெண்டு ஜலாலத்துடைய வார்த்தையை கொண்டு வந்து இந்த இடத்துல அல்லாஹ் பதில் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த ரெண்டு விஷயங்களையும் நமக்கு தெளிவாக விளக்கப்படுது. முதலாக இலாஃபத்திற்காக வேண்டி சொல்லப்பட்டுச்சு, அடுத்து அல்லாஹுங்கிற வார்த்தை ஜலாலத்துடைய வார்த்தை எதற்காக சொல்லப்படுதுங்கிற விஷயத்தையும் சொன்னோம். அடுத்து அலம் தஅலம் என்பதாக வருது. அல் இஸ்திஃபாம் லி தக்ரீரி வல் ஹிதாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இஸ்திஃபாம் வந்து தக்ரீர், அதாவது இந்த விஷயத்தை உறுதிப்படுத்துறதுக்காக வேண்டி, நிலைப்படுத்துறதுக்காக வேண்டி. வல் ஹிதாப் இன்னும் வந்து என்னது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முகாத்தப் செய்து முன்னோக்கி சொல்வதற்காக. இப்போ இந்த இஸ்திஃபாமுடைய விஷயத்தை தான் பார்த்து கொண்டிருக்கோம். இஸ்திஃபாமை பொறுத்த வரைக்கும் இஸ்திஃபாம் எதற்காக வேண்டி பலாகத்தில் புழங்கப்படும் என்று பார்க்க போனால் சில நோக்கங்களுக்காக வேண்டி இஸ்திஃபாம் என்பது புழங்கப்படுறது நம்ம பார்க்கிறோம். பொதுவாக இஸ்திஃபாம் அப்படிங்கிறது மா பலாகத்துடைய விஷயத்தில் என்னது பல அர்த்தங்களுக்கு வந்தாலும் அதில் வந்து பலாகத்தில் கீழ் வரக்கூடிய நோக்கங்களுக்காக புழங்கப்படும், கீழ் வரக்கூடிய நோக்கத்துக்காக வேண்டி புழங்கப்படும். அது சம்பந்தமாக தான் இங்கே என்ன செய்யப்படுது, பேசப்படுது. சரி, அப்போ என்னன்னு சொன்னால் பலாகத்துடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதலாவது தஷ்வீக், ஷவுக்கை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி இஸ்திஃபாம் புழங்கப்படும். முதல்ல ஷவுக், ஒரு ஆர்வத்தை ஒரு தேட்டத்தை ஏற்படுத்துறது. அது நிறைய விஷயங்கள் குர்ஆன்லேயே வருது. அதாவது முன்னாடி கேட்கக்கூடிய விஷயங்களை கேட்டுட்டு இருக்காரு, அவருக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துறது. அல்லாஹ் குர்ஆன் லா தத்ஹுலுன்னல் ஜன்னத ஹத்தா துமினு வலா துமினு ஹத்தா தஹாப்பு அவலா அதுல்லுக்கும் அலா ஷையின் அவலா அதுல்லுக்கும் அலா ஷையின் இதா ஃபஅல்துமுஹு தஹாப்பப்தும். ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா, அதை செய்தால் நீங்கள் பிரியம் கொண்டு. அப்போ அவ அவலாங்கிற புலங்கிறது எதுக்கு? ஒரு தஷ்வி, கேட்குறவங்களுக்கு ஆர்வம், என்ன விஷயம் என்ன விஷயம். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜிக்கும் மின் அதாபின் அலீம். அப்போ என்ன விஷயங்கிற ஒரு ஆர்வத்தை தேட்டத்தை ஏற்படுத்துறதுக்காக வேண்டிதான் இது போன்று சொல்லப்படுது. அந்த ஆர்வத்தை ஏற்படுது. அப்போ இந்த இடத்த தஷ்வீக்காக வேண்டி முதலாவது ஷவுக், ஷவுக்கை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி இஸ்திஃபாம் புழங்கப்படும். சரி, ரெண்டாவது இப்திகார், ஒரு விஷயத்தை புதிதாக கொண்டு வர்றது. அதாவது அம்ரு அந்த விஷயத்தை என்ன செய்யறது, திரும்ப என்னது கொண்டு வர்றதுக்காக வேண்டும். இன்கார், அதாவது ரெண்டாவது இன்கார், அதாவது இப்திகாரில் இன்கார், அதாவது மறுக்கிறதுக்காக, இஸ்திஃபாமே இன்காரின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை முழுமையாக மறுக்கிறதுக்காக வேண்டி, அப்போ அதுக்காக வேண்டி புழங்கப்படும். அதுக்கு நிறைய இடத்துல ஆதாரங்கள் இருக்குது. இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய விஷயத்துல யா கௌமி அராய்து மின் குன்து அலா பையினத்தி மின் ரப்பி வ ஆதானி ரஹ்மத மின் இந்தி ஃபஉம்மியத் அலைக்கும் அனுல்சிமுக்குமூஹா வ அன்தும் லஹா காரிஹூன் அனுல்சிமுக்குமூஹா வ அன்தும் லஹா காரிஹூன். இந்த இடத்துல இஸ்திஃபாம் வந்து இன்காரிக்காக வருது, அதாவது மறுப்பு தெரிவிக்கிறக்காக வேண்டி, மறுப்பு சொல்றதுக்காக வேண்டி வருது. இது இஸ்திஃபாம் இன்காரின்னு சொல்லுவாங்க. வயது கால இப்ராஹிம் லி அபிஹி அப்படிங்கிறதுல வந்து என்னது, இன்னி அராக்க வ கௌமக ஃபீ வலாலிம் முபீன். அப்படின்னு சொன்னா வயது கால இப்ராஹிம் லி அபிஹி ஆசர் தத்தஹிது அஸ்னாமன் ஆலிஹத்தன். அப்போ என்னது தத்தஹிது அஸ்னாமன் ஆலிஹத்தன், எடுக்காதீர்கள். இந்த இடத்துல இன்கார், இன்காருக்காக சொல்லப்படுது. அதே மாதிரி நஃபிக்காக புழங்கப்படுறது, நஃபிக்காக வேண்டி சில இடங்களில் புலப்படும். அல் ஜஸாவுல் இஹ்சானி இல்லல் இஹ்சான் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன் ஹல் மின் காலிகின் கைருல்லாஹ் யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த். அப்போ இந்த இடத்துல நஃபிக்காக வேண்டி அதில் வந்து இல்லை அப்படிங்கிறத சொல்லிருக்கா. அதாவது நஃபி இஸ்திஃபாமுடைய எழுத்து கொண்டு வந்து இல்லை. அப்போ ஹல் ஜஸாவுல் இஹ்சானி இல்லல் இஹ்சான், உபகாரத்திற்கு பகரம் உபகாரத்தை தவிர எதுவும் இல்லை என்று உணர்த்தி காட்டுவதற்காக வேண்டி. அதே மாதிரி தமன்னி, ஒரு ஆதரவு வைக்கிறது. இதா கதர்த்து மக்கா, அதாவது ஒரு ஆதரவு. உதாரணமா பஹல்லனா மின் ஷுஃபா வைஷ்ஃபவுலனா, நமக்கு ஷிஃபார் செய்யக்கூடியவங்க யாராவது இருக்கிறார்களா? அந்த இடத்துல ஆதரவு வைக்கிறது. ஆனால் வந்து இது நடக்காது. இது இஸ்திஃபாமுடைய இது வந்து தமன்னிக்கா லைத்தங்கிற அர்த்தத்தில் புழங்குறது. மானா எப்படி இருக்கும்? அதே மானால இருக்கும். ஆனால் என்னது எந்த பயனும் இருக்காது. அதே மாதிரி தக்ரீருக்காக வேண்டி தக்ரீருக்காக வேண்டி அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் அலம் அகுல் லக இன்னக லன் தஸ்ததியா மஇய சப்ரா அலைஸ ஃபீ ஜஹன்னம மஸ்வன் லில் காஃபிரீன் ஹல் ஜஸாஉல் இஹ்சான். இப்போ இந்த இடத்துல தக்ரீருக்காக வேண்டி அப்படின்னா என்ன? அதாவது முகாத்தபை வந்து அந்த விஷயத்துல உறுதிப்படுத்துறது, அந்த அந்த இஸ்திஃபாமுடைய தலைப்பை உள்ள கொண்டு போறது, அதுக்காக வேண்டி. அது சில நேரம் என்னது அதில் முனா நஃபியாகவும் இருக்கும், அதில் சில நேரம் நஃபியும் இருக்கும், சில நேரம் முஸ்பத்தும் இருக்கும். இப்போ நம்ம படித்ததுல அலம் நஷ்ரா லக்க சத்ரக் என்பதாக அலம் அக்குல் லக்க, அப்போ இந்த இடத்துல என்னது நான் தக்ரீருக்காக வேண்டி தான் சொல்லப்படுது இஸ்திஃபாம். அடுத்ததாக தஹக்கும் சுஹ்ரியா, கேலி செய்கிறது, அது மாதிரி ஒரு அதிகாரத்தை பயன்படுத்துறது, அதாவது கேலிக்காக வேண்டி. உதாரணமாக என்ன? காலு யா ஷுஐப் அஸ்ஸலாத்துக்கு தஅமுருக்க அன் நத்ருக்க மா யஅபுது ஆபாவுனா அவ் அன் நஃஅல ஃபி அம்வாலினா மா நஷா. இது வந்து என்னது கேலிக்கா சுஹ்ரி. அப்போ ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி கேலி சொல்கிற மாதிரி என்ன செய்றாங்க, பேசுகிறாங்க. அதை தான் சொல்லணும். அப்போ இந்த இடத்துல என்ன செய்யறது? பராக இலா ஆலிஹத்தின் ஃபகால லா தஅகுலூன மாலக்கும் லா தன்திகூன். அப்போ தஹக்கும்காக வேண்டியும், அதாவது கேலி செய்கிறதுக்காக வேண்டியும். அடுத்து தஅஜுப், ஆச்சரியத்தை ஏற்படுத்துறதுக்கு, ஒரு ஆச்சரியத்திற்காக வேண்டி என்ன செய்யறது, இந்த மாதிரி பயன்படுத்துறது. உதாரணமாக கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வகுன்தும் அம்வாத்தன் ஃபாஹ்யாக்கும். அப்போ தஅஜுப் அடிப்படையில் நீங்கள் எப்படி இதெல்லாம் செய்கிறீங்க, ஆச்சரியத்தை. அது மாதிரி இஸ்திபாத், ஒரு விஷயத்தை தூரமாக்கி காட்டுறதுக்காக வேண்டி. அதாவது இன்னி அண்ணாலஹும் திக்ரா வகத் ஜாஹும் ரசூலும் முபீன் இப்படி சொல்லுது. அடுத்து கை சேதம், ஹஸ்ரத்துக்காக வேண்டி. உதாரணமாக என்னது, ஒரு விஷயத்தை என்னது கை சேதப்படுத்தி சொல்றதுக்காக வேண்டி. அதே மாதிரி சரிசமத்துக்காக வேண்டி சவாவுன் அலைஹிம் அஸ்தக்ஃபர்த லஹும் அம்னம் தஸ்தக்ஃபிர் லஹும் என்பதாக, சவாவுன் அலைஹிம் அன்தர்தஹும் அம்லம் துந்திர்ஹும், இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக வேண்டி இந்த இஸ்திஃபாம் வந்து புழங்கப்படும். குறிப்பாக இங்கே புழங்கப்படுறது எதுக்குன்னு சொன்னால் தக்ரீருக்காக வேண்டி புழங்கப்படுது. அப்போ இந்த விஷயங்களை நமக்கு புரிஞ்சு கொண்டோம். இப்போ இதில் எதை பற்றி இலாஃபத்தை பற்றி பேசப்பட்டுச்சு. அப்புறம் ஜும்லா ரெண்டு ஜும்லாவுக்கு மத்தியில் தஸ்தீர் ஆரம்பம் அந்த அல்லாஹுங்கிற அந்த வார்த்தை கொண்டு வரதை பற்றி பேசப்பட்டது. அதே போல் அலம் தாலம், அதாவது இதில் இஸ்திஃபாமுடைய வகையை பற்றி பேசப்பட்டது. அப்போ இதை கொண்டு பலாகத்துடைய விஷயத்துல தெளிவான ஒரு விளக்கம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவள் முராது அதுல இருந்து என்னன்னு சொன்னா உம்மத்துஹு பி தலீல், உம்மத்துஹு அதாவது இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கம் கிடையாது. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அலம் தஅலம் அன்னல்லாஹ் அலம் தஅலம். அப்ப இந்த இடத்துல நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றது நோக்கம் என்ன சொன்னா, இஸ்திஃபாம் பல விஷயத்துக்காக புழங்கப்படும். அப்போ தேவைப்பட்டா இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாலத்துல மேலோட்டமா சொல்லிக் கொள்ளலாம். இந்த இடத்துல என்னது இஸ்திஃபாம் தக்ரீருக்காக வேண்டி. இதுக்கு முன்னாடி இஸ்திஃபாம் வந்தது இன்காரிக்காக வந்துச்சு, அந்த விஷயத்தையே ஒதுக்குறதுக்காக வந்துச்சு. இங்க தக்ரீருங்கிறது அந்த விஷயத்தை அவங்களுடைய உள்ளத்தில் நிலைப்படுத்துறதுக்காக.
அதே போல ஹிதாப், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஹிதாப் செய்து முன்னோக்கி, அதாவது தேர்ட் பட்டன் அவங்கள இருந்து முன்னிறுத்தி, அது என்னன்னு சொன்னால் அந்த இடத்துல செகண்ட் பட்டன், அதாவது அவர்களை முற்படுத்தி சொல்றது. அப்போ இது எதுக்கு முராது என்ன அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சொல்றது ஒரு நோக்கம் இந்த உம்மத்தான் நோக்கமாக இருக்கு. இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் சொல்ல விரும்புகிறான். பி தலீல் கௌலிஹி தாலா வமா லக்கும் மின் தூனில்லா. இது எப்படி அலம் தாலம் அன்னல்லாஹ, அப்போ அலம் தாலம் அந்த இடத்துல அந்த ஆயத்தை சொல்லும்போது அலம் தாலம் நீங்கள் என்னது அறியவில்லையா, நபியை பார்த்து சொல்லுவான் அன்னல்லாஹ லஹு முல்கு சமாவாச்சி வல்லரது வமா லக்கும் மின் தூனில்லாஹி மின் வலியும் வலா நசீர். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லிட்டான் அவனுக்கே வானங்கள் பூமியினுடைய ஆட்சி அனைத்தும் சொந்தமாக இருக்கிறது என்று சொல்லிட்டு ஒமா லக்கும் மின் தூனில்லாஹி அப்படின்னு சொல்லி ஒமா லக்கும்ங்கிற வார்த்தையை கொண்டு, அப்போ லக்கும்ங்கிற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் இந்த உம்மத்தை நாடுகிறானே ஒழிய நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் அல்ல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி சொன்னதனுடைய அந்த நிலை எதற்கென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொன்னதின் மூலம் உம்மத்திற்கு அந்த இடத்துல அல்லாஹ் என்ன செய்றான், உணர்த்தி காட்ட விரும்புகிறான். அதனாலதான் ஒமா லக்கும் என்பதாக அந்த ஆயத்து லக்கும்ங்கிற வார்த்தையை அல்லாஹ் தஆலா உம்மத்தை நோக்கமாக வைத்துத்தான் இந்த வார்த்தையை அல்லாஹ் புழங்கியிருக்கிறான். எனவே இதிலும் இஸ்திஃபாமுடைய எதற்காக வேண்டி இஸ்திஃபாம் புழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொண்டோம். அப்போ இதுல மூணு விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு. முதலாவது இலாஃபத், எதற்காக வேண்டி இலாஃபத் செய்யப்பட்டிருக்கு, கண்ணியத்தை காட்டுவதற்காக. இரண்டாவது இரண்டு ஜும்லாலையும் அல்லாஹ்ங்கிற வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது, அதனுடைய முக்கியத்துவத்தை அதனுடைய பெருமதிப்பை விளக்க வைப்பதற்காக வேண்டி. மூன்றாவது அலம் தாலம் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்வதன் நோக்கம் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடையாது, மாறாக இந்த முழு உம்மத்திற்காக வேண்டி சொல்லப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது. எனவே அல்லாஹு தஆலாவுடைய கலாம் அதில் எல்லா விதமான அம்சங்களும் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. அதை கொண்டு நாம் முழுமையாக பயன்பெற வேண்டும். அதை கொண்டு நம்முடைய வாழ்க்கைக்கு ஹிதாயத்தை நாட வேண்டும், தேட வேண்டும் என்பதை இந்த குர்ஆனுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. குர்ஆன் காட்டும் ஹிதாயத் அது எப்படிப்பட்டது? ஹிய அக்வம், அது நல்ல பலமானதாக இருக்கும். ஆனால் அந்த ஹிதாயத் யாருக்கு கிடைக்கும்? ஹுதல்லில் முத்தகீன், அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கு தான் கிடைக்கும். அல்லாஹு தாலா அவனை அஞ்சக்கூடிய, அவனை வழிபடக்கூடிய, அவனுக்கு பயந்து நடக்கக்கூடிய, அவனுடைய தூதுவரை முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நற்பாக்கியவான்களில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.